நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு ஆசைக்கும் பேராசைக்கும் வித்தியாசம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்க இருக்கோம். நல்ல விஷயங்களுக்காக நீங்க ஆசைப்படலாம். வாழ்க்கையில முன்னேறணும், வெற்றி பெறணும் அப்படிங்கறதுல நீங்க ஆசைப்படலாம். ஆனா பேராசை படக்கூடாது. ஒரு பொருள் தனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஆசை. அது தனக்கு மட்டுமே கிடைக்கணும், மற்றவங்களுக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு சுயநலத்தோட நம்ம நினைக்கிற அந்த நினைவு தான் பேராசை. நமக்கு மட்டும் கிடைத்தால் போதும், எந்த ஒரு பொருளும் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நமக்கு மட்டும் கிடைத்தா போதும், நம்மை சேர்ந்தவர்களுக்கு மட்டும் கிடைத்தால் போதும் அப்படின்னு சுயநலம் இல்லாம தன்னை சேர்ந்தவர்களுக்கும் சக மனிதர்கள் அனைவருக்கும் அனைத்து நல்ல விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்னு பொது நலத்தோட இருக்கும் பொழுது அங்கு பேராசை இல்லாம போயிடுது. எல்லா மனிதர்களும்னு சொல்ல முடியாது, ஒரு சில மனிதர்கள் பேராசைப்பட்டு நிறைய துன்பங்களுக்கு ஆளாயிடுறாங்க. பேராசை தான் பல துன்பங்களுக்கு காரணமாக இருக்கு. பேராசை கொண்ட மனிதர்கள் இறந்த பிறகு கூட அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாம இன்னுமுமே பல ஆயிரம் வருடங்களாக இந்த பூமியிலேயே சுற்றி கொண்டு இருக்கிறது. அதனால முடிந்த அளவு பெருந்தன்மையோடு அனைவருக்கும் நல்லது நடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணம் இருக்கும் மனிதர்களிடம் இறைவனே குடியிருப்பார். நம சிவாய.